Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு அமானுஷ்ய சம்பவத்தில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புதிய சம்பவங்கள், புதிய வீடியோக்கள் உங்களை வந்து அடையும். நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் கீழே கொடுத்துருக்கோம். சேராதவங்க சேர்ந்துடுங்க. நிறையா அந்த குழுவில் நம்ம பேசுவோம். இன்றைக்கி சமீபத்தில் ஒரு ரீடிங் பார்த்த ஒரு சம்பவத்தை நான் இன்றைக்கும் கூட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். எப்போதுமே இந்த வசியம், மாந்திரிகம் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மனிதர்கள் என்றைக்குமே பயப்படக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அன்றாடம் நடந்து கொண்டு தான் இருக்குது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு சில தீர்க்க முடியாத சில வியாதிகளோ சில பிரச்சனைகளோ வந்துடுச்சுன்னா உடனே நம்ம கூட இருக்கிறவங்களும் சரி நம்மளும் சரி யோசிக்கிறது, நம்மளுக்கு யாராவது ஒருத்தங்க பண்ணிட்டாங்களா, நம்மளுக்கு யாராவது ஒன்று செஞ்சுட்டாங்களா அப்படின்னு நிறைய குழப்பங்கள், நிறைய தேடல்கள் நம்மளுக்குள்ளே வரும். அப்படி தான் இன்றைக்கி ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெண்மணியோடைய ரீடிங்கை நான் பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அவங்க பேர் வேண்டாம், அவங்க ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவங்க. அந்த ரீடிங்கில் எனக்கு என்ன கிடைச்சதுன்னா, இவங்களுடைய கணவர் இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது மூலியமாக ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை இந்த முதல் தாரத்தோட குழந்தைய ஆயுளில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு ரீடிங்கில் வருது. நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், அம்மா நீங்கள் கொடுத்த தகவல்கள், உங்களுடைய பிறந்த தேதி, வருடம், மாதம் இதெல்லாம் கணக்கு வைத்து ரீடிங்கை போட்டு பார்க்க போகும்போது ஐயா அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, என் புருஷன் வந்து அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இல்லைங்க, என்னோட மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய தொழில் எப்படி இருக்கணும்னு கேட்குறதுக்கு தான் வந்திருந்தேன். அவருடைய ஜாதகம் கொடுத்தா நீங்கள் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, என்னுடைய ஜாதகத்தில் பார்க்க முடியுமான்னு கேட்டேன். என்னுடைய ஜாதகத்தை கொடுத்தா நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்களே, இது ரொம்ப முரண்பாடாக இருக்குங்களே அப்படின்னு சொன்னாங்க. நான் வரதை சொல்லிட்டேம்மா, உங்கள் கணவருடைய ஜாதகத்தை போட்டு பார்க்க போகும்போது இது கண்டிப்பாக இதுக்கு ரீடிங் வராது. ஏன் வராதுன்னா அதுக்கு சில கிரக நிலைகள் இருக்குது, அதனால அந்த ரீடிங்கை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டான்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் உங்களோடது போட போகும்போது உங்களுடைய கணவரை பற்றியான தகவல்கள் வருது. இதுதான் அதிசயம். என்றைக்குமே ஒரு கேள்வி கேட்கும் போது அந்த கேள்விக்கு பதில் வரலைன்னா பொறுமையாக இருக்கணும். எனக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் அந்தளவுக்கு நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நானும் அது பெரிதாக எடுத்துக்கல. அவங்க நம்புறதும் நம்பாததும் அவங்கவுங்களுடைய ஒரு விருப்பம். என்ன வருதோ அதை படித்து சொல்கிறது என்னுடைய கடமை. ஏன்னா நான் இந்த ஆன்மீகத்துறைக்கு வந்து மக்களுக்கான சேவைகள், அவங்களுடைய பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷனை முழுக்க முழுக்க இலவசமாகத்தான் இப்போ வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். நான் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தானே நான் பயப்படணும். அதை வச்சு பெரிதாக எடுத்துக்கல, நானும் அப்படியே விட்டுட்டேன். நீ கொஞ்ச நாள் கழித்து அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க, எனக்கு நல்லா தெரியும். எப்போதுமே விதிகளும் செயல்களும் அதற்கான கால அவகாசத்தை என்றைக்குமே தேர்ந்தெடுக்கும். அப்போ தான் மனுஷங்க போய் மாட்டிக்குவாங்கன்னு சொல்லி அடிக்கடி குருமார்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இடையில அவங்க கூப்பிட்டு என்கிட்ட சொன்னாங்க, சாமி நீங்கள் சொன்னது வந்து அப்படியே நடந்தது. நீங்கள் சொல்ல போகும்போது எனக்கு தெரியல, நீங்கள் சொல்ல போகும்போது எனக்கு தெரியல, என்னுடைய பையனை க்ளோஸ் பண்ணணும்னு இருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பையன் என்னோடய பையனை க்ளோஸ் பண்ணணும்னு இருக்கான். இத்தனை வருஷம் நான் கூட வாழ்ந்தேன் சாமி, ஆனால் இது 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 எப்படி எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மன உளைச்சலாக இருக்குது. எப்படி என்னை ஏமாற்றிட்டாரு? நான் அப்படிலாம் நம்ம கணவர் கிடையாது. இத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே என்னை ஏமாற்றிருக்காரு சாமி அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப வேதனையோடு சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா உங்கள் பையனுக்கு மாரகம் இருக்குது, அந்த குடும்பத்தினால மாரகம் இருக்குது. நீங்கள் ஒன்று வெளியூருக்கு பையனை படிக்க வச்சுருங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் திரும்பவும் ரீடிங் பார்க்க போகும்போது திரும்பவும் அதே தான் வந்தது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப 1க்கு 3 வாட்டி சொல்கிறேன், பையனை வெளியூருக்கு படிக்க அனுப்பிச்சிருங்க, நீங்களும் பையனும் கொஞ்ச நாள் வெளியே எங்கேயாவது போய் தங்கிடுங்க, அதான் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி முடிக்கும் போகும்போது நான் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்க போகும்போது எப்பவுமே நிமித்தங்கள் பாருங்கள் நம்மளுக்கு எப்படி காமிச்சு கொடுக்குதுன்ட்டு. அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும் போகும்போது நான் தொலைக்காட்சியில் ஒரு மரண செய்தி வருது. அப்போது இது உறுதி செய்யப்பட்டுடுச்சு, இந்த விஷயம் உறுதி செய்யப்பட்டுடுச்சு. நான் கேட்டேன், அம்மா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குழி தோண்டிகிட்டு இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, ஒரு வாரமாக எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குழி தோண்டிகிட்டு இருக்காங்கன்னு அந்த அம்மா ஃபோனில் சொன்னாங்க. சரிம்மா, இதுக்கு மேலே ஈஸ்வரன் தான் காப்பாற்றணும் அப்படின்னு நான் ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்ட விஷயம் அவங்க பையனுடைய டெத்து ஃபோட்டோ மட்டும்தான். இந்த சம்பவம் கூடவே ஒரு பெண்ணுடைய கணவர் 20 வருஷமாக வாழ்ந்து இன்னொரு குடும்பத்தோட அங்கேயும் பிள்ளைய பெற்று இந்த அம்மாவோடையும் இருந்து ஆனால் அது விதி பாருங்கள். இந்த விதியை நான் தேட ஆரம்பித்தேன். இது ஏன் இந்த அம்மாவோட பையனுக்கு இது நடக்க ஆரம்பிச்சதுன்னு ஐயா கிட்ட உட்காந்து கேட்கும் போகும்போது அவர் சொன்னார், முற்பிறவியில் இந்த அம்மாவுடைய முற்பிறவியில் பாடசாலைக்கு வந்த ஏதோ ஒரு பையனை திட்டி அந்த பையனுடைய மரணத்துக்கு வந்து காரணமாக இருந்திருக்காங்க. அது அவங்க அம்மாவை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க. எப்படி விதி முடிச்சு போடுது பாருங்கள் நண்பர்களே. எப்போதுமே ஒரு சம்பவத்துக்கு இன்னொரு சம்பவம் என்றைக்குமே தொடர்பு இருக்குது. அதை நம்ம என்றைக்குமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம என்றைக்குமே லாஜிக் என்கின்ற ஒரு விஷயத்தை என்றைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில முடிச்சுகளில் நம்மளால் அவிர்க்க முடியும். அவங்களுடைய அந்த ஜனன காலத்தை மிக துல்லியமாக கணிச்சு சொன்னாலும் விதி கேட்க விட மாட்டேது. எப்போதுமே விதிக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி. என்னதான் நம்ம வந்து ரீடிங்கில் படித்து சொன்னாலும் அது சில பேருக்கு சரியான நேரங்களில் போய் அவங்களுக்கு அந்த விஷயம் பிடிபட மாட்டேங்குது, அதில் மாட்டிக்கிறாங்க. காலச்சக்கரத்தோடைய வேகத்தில் அவங்க மாட்டிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். என்னதான் நம்ம எவ்வளோதான் நம்ம இன்டெப்த்தாக நம்ம மக்களுக்கு சொன்னாலும் அவங்க கேட்குறதில்லை. இமீடியட்டான ஒரு சொல்யூஷன் என்றைக்குமே எந்த விஷயத்துலையுமே கிடைக்காது. உங்களுக்கே ஒரு அடிபட்டுடுச்சு, புண் ஏற்பட்டுடுச்சு, அந்த புண்ணு ஆறுறதுக்கான நாட்கள் நீங்கள் கொடுக்கணும்ல, அப்போ தானே பாடி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கும். அந்த மாதிரி தான் இந்த சம்பவம் என்னை ரொம்ப ரொம்ப ஒரு மனதை எனக்கு பாதிக்கப்பட்ட ஒரு சம்பவம் இது. சில நேரங்களில் ரீடிங்கில் படிக்கும்போது சம்மந்தம் இல்லாததெல்லாம் வரும், சம்மந்தம் இல்லாத சொல்லுவார். ஏன்னா நான் வந்து இந்த நேரத்தில் இப்போ ஒருத்தர் என்னை தேடி வர்றாங்கன்னா அவங்கக்கிட்ட date of birth, time of பர்த்தில் வாங்கிட்டு இந்த ஜாதகர் இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் என்னென்ன அனுபவிக்க போகிறான்னு சொல்லி நம்ம ரீடிங்கில் பார்த்தோன்னா மிக துல்லியமாக தெரிஞ்சிடும். அந்த அனுபவங்கள் ஒரு மெய்சிலுக்க வைக்கக்கூடிய அனுபவங்களாக நிறைய நாட்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கு. இனி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு ஆவியோஸ் இறந்து போனவங்களோட பேசணும் அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. தற்சமயமாக நான் அதை செய்கிறதில்ல. ஏன்னா நிறைய ரீடிங் பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு நான் ஒத்துக்கிட்டேன். அவங்களுக்கு பார்க்குறதுக்கான நாட்கள் கொடுத்துறதுக்குனால ஆவிகளுடன் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. தயவுசெய்து வந்து இந்த ஆவிகளுடன் பேசணும்னு சொல்லி யாரும் என்னோட தொடர்பு கொள்ள வேண்டாம். தற்சமயம் நான் அதை செய்கிறதில்லைன்னு இந்த தொகுப்பு மூலியமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து நிறைய பதிவுகளை நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து பேசுவோம். அனைவருக்கும் என்னோடது அன்பான வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.